ஹே ஹே கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த அனிமையோட எபிசோட் என்ன பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த அனிமே கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் ஆகலாம். என்னால் முடிஞ்ச அளவு நான் அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல பார்க்குறேன். எப்படி போகுது, நல்லா இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லிருங்க. ஓகே, நம்ம இப்போ ஸ்டோரிக்குள்ளே போயிடலாமா? கதையோட ஓப்பனிங் சீனில் போன எபிசோடில் ஒரு சம்பவம் நடந்ததுல அதை பற்றி தான் நம்ம ஹீரோ ரின் கிட்ட பேசுறாரு. நாங்கள் இறந்து கிடந்த எல்லாரையுமே நம்ம ஹீரோ தான் கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு நினச்சி அங்கே வந்த ரெண்டு வில்லேஜர்ஸ் பார்த்து பயந்து ஓடி இருப்பானுங்க. அடுத்து நம்ம ஹீரோவால் ஈஸியாக இந்த இடம் விட்டு வெளியே போக முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் இவரை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரா, அதனால ரின் உன்னால மட்டும்தான் இந்த வில்லேஜ் விட்டு வெளியே போக முடியும் இப்போ அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ தூங்கிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட ரின்னை காணோம். ஒரே ஒரு பேப்பர் மட்டும் விட்டுட்டு போயிருக்கா. ஹோட்டல்ல தங்கி இருக்கிறதுக்கான காசு இதுல இருக்கு, நான் இந்த இடத்த விட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதியிருக்கேன். அவ்வளவுதான். இதுல இருந்து ரின் தனியா அனாட்ஸை நோக்கி போக ஆரம்பிக்கிறான். அப்படியே அந்த சீனை அங்க கட் பண்ணி அடுத்த நாள் காலையில ரின் ஒரு கடையில இருந்து சூப் குடிச்சிட்டு இருக்கும்போது இந்த கடையோட ஓனர் கையில ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அதை பார்த்த பிறகு ரின்னை மேலே கீழே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. ரின் அவ சாப்பிட்டதுக்கான பேமெண்ட் எல்லாம் வச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவா. அதுக்கடுத்து நோட்டீஸே பண்றா. என்னன்னு தெரியல, இந்த வில்லேஜ்ல உள்ள எல்லாரும் அவளை ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவளும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்க. அப்பதான் ஒரு இடத்துல வச்சு ஒரு போஸ்டரை பாக்குற. அதை பார்த்ததும் அவ கண்ணு மூடியெல்லாம் பிதுங்க ஆரம்பிக்குது. என்னன்னா நம்ம ஹீரோவை சேர்த்து இவளோட தலைக்குமே பவுண்டி வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோ கூட எப்பவுமே சுத்திட்டு இருக்கிறனால இவ மேலே ஒரு சஸ்பெக்ட் வச்சு இவளோட போட்டோ வரைஞ்சு வச்சிருக்காங்க. நான் ஆல்ரெடி ஒரு சீன் சொல்ல மறந்துட்டேன். கீச் இருக்கான், அவனை காலையில ரின்னை பார்த்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிருப்பான். இந்த பாதை வழியா தான் அனாட்சி இந்த வில்லேஜை விட்டு கிராஸ் பண்ணி வெளியே போக போறான் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க அந்த பாதையை ஃபாலோ பண்ணி தான் இவளும் போயிட்டு இருக்கா. அடுத்த நாள் ரின் வந்து போன எபிசோட்ல ஒரு லேடியை மீட் பண்ணிருப்பாள். அந்த லேடியை மீட் பண்றதுக்காக போறா. அவளுமே ரின்னோட போஸ்டர் எல்லாம் பார்த்திருப்பாங்க. இருந்தாலும் ரின்னை உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு அவளுக்கு ஒரு காஃபி கொடுக்க அவங்க கிட்ட அவளோட பாஸ்ட்டை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம நான் ஒருத்தனை ரிவெஞ்ச் வாங்கணும்னு நினைக்கிறேன், அதனால நான் இந்த வில்லேஜ் விட்டு வெளியே போய் ஆகணும் அந்த பாதை வழியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அவங்களும் எடோலயே ஒரு சின்ன வில்லேஜ் இருக்கும் ரிவர் சைடு, ஒருத்தரோட நேம் சொல்லி அவங்க கிட்ட போய் நீ ஹெல்ப் கேளு, அவங்க உன்னை இந்த வில்லேஜ் விட்டு வெளியே போறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க இன்னும் அந்த வில்லேஜுக்கு வந்து அந்த ஆளோட வீட்டையும் கண்டுபிடிச்சிட்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி இருந்து அந்த பர்டிகுலரா அந்த பர்சனோட நேம் சொல்லி கூப்பிட உள்ள கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. என்னம்மா ரொம்ப டயர்டா இருக்கு, ஏதாட்டும் வேணுமா குடிக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னும் வந்ததுக்கான ரீசன் எல்லாம் சொன்னது மட்டும் இல்லாம நான் அந்த கேட்டை விட்டு பாஸ் ஆகணும்னா எனக்கு வந்து பாஸ் தேவைப்படும், இந்த வில்லேஜோட ஒரு குடிமகனா நான் இருந்தேன்னா எனக்கு வந்து பாஸ் தேவைப்படாது, ஸோ என்னை வந்து கூட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லம்மா நாங்க இதை இப்போ பண்றது இல்லை அப்படின்னு சொல்ல ரின் அவகிட்ட இருந்து ஒரு இருபது காயின் எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேல நான் என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கேன், என்னை மட்டும் வெளியே கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்க பாருமா உன்கிட்ட இருந்து இதுக்கு மேலேயும் நாங்க காசு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லலை, நாங்க இப்போ இந்த தொழிலை பண்றது இல்லம்மா, உன்னை மாதிரி தான் ஒரு பொண்ணு போன வருஷம் வந்து நின்னா, பொண்ணு ஒரு பிராஸ்டியூட்டா இந்த வில்லேஜுக்குள்ள வந்தவ இப்போ அவளோட பேரண்ட்ஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கிட்ட நின்னா அவளோட கதையை நாங்க கேட்டோம், ரொம்ப பாவமா இருந்தது, நாங்களும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணோம் தான். அந்த கேட் கீப்பர்ஸ் கிட்ட அந்த பொண்ணு மாட்டினது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட தலையை எங்க கண்ணு முன்னாடியே வெட்டி எடுத்தாங்கம்மா. பொண்ணு இந்த வில்லேஜ் விட்டு கடத்த முயன்றதுக்கு ஒரு தண்டனையா என்னோட ஹோட்டலையும் இழுத்து மூடிட்டாங்க. இந்த பொண்ணு சாகும்போது எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருந்தோம். அதே மாதிரி ஒரு இதுக்கு மேலே யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தொழிலை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்ல அப்புறம் அவளோட போஸ்டர் எடுத்து அவங்ககிட்ட காமிச்சது மட்டும் இல்லாம என்னோட தலையை நினைச்சு நீங்க கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்ல எங்க நைட்டு ரீன் அங்க தங்க அனுமதிச்சிருப்பாங்க போல. ரின் அங்க பாத் டப்ல குளிச்சுட்டு இருப்பா. அப்ப அவரோட ஒய்ஃப் ரென்னுக்கு தேவையான மாற்று துணி எல்லாம் கொண்டு வந்து ரென் கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசும்போது தான் ரின் இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு டிட்டர்மைண்டா இருக்கா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அப்படின்னா சரி உன்னை கூட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்துட்டு உள்ள வருவாங்களா. ரின் அதை பார்த்து என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு வாயை பொளக்க அப்படின்னு சீன் அங்க கட் பண்றாங்க.
அடுத்த நாள் காலையில அவர் ரின்னை கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. என்னன்னு தெரியல, அவ திடீர்னு உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா. சரி நீ தயார் தானே அப்படின்னு ரின் கிட்ட கேட்டுட்டு அடுத்து அவளை அந்த கேட்டை நோக்கி கூட்டு போக ஆரம்பிக்கிறாரு. ஒரு பெரிய சுவர் அந்த வில்லேஜ் சுத்தி கட்டி வச்சிருக்கானுங்க. இப்போ அந்த கேட்டை பாஸ் பண்ணி போறதுக்கு முன்னாடி அங்க ஒரு ரெண்டு சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. அவங்கள ஈஸியா கடந்து வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் பெரிய பிரச்சனையே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரின்னை உள்ள கூட்டு வர அங்க அந்த கேட்டை பாஸ் பண்ணி போறதுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்ககிட்ட பேசி கன்ஃபர்மேஷன் வாங்கின பிறகு தான் இந்த வில்லேஜ் விட்டு வெளியே போக முடியும் போல. அவங்களுக்கு இவரை நல்லா தெரியும், இந்த வில்லேஜ்ல உள்ள ஆள் தானே. ஸோ அந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அங்க இப்போ இடவுல இருந்து மீனோ அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு போக வேண்டியது இருக்கு. இது என்னோட ஒய்ஃபோட தங்கச்சி அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ண இவனை பார்க்கும்போது உன்னோட ஒய்ஃபோட சாயல் கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரெண்டு சிஸ்டர்ஸ் ஒரே மாதிரியான ஃபேஸ் அமைப்போட தான் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு சட்டமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாரு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது தான் இவளுக்கும் சேர்த்து பாஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஸோ இப்போ அதில் தான் ஒரு பிரச்சனை இருக்குது. இதுக்கு முன்னாடி நீ ஒரு தப்பு பண்ணி உனக்கு வந்து ஒரு பேட் நேம் இருக்குது, எனக்கு எங்களால் இப்போ பாஸ் தர முடியும். ஆனால் அந்த பொண்ணுக்கு பாஸ் கொடுக்கணும்னா நாங்கள் நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. கண்டிப்பாக இந்த பொண்ணு இந்த வில்லேஜுக்குள்ள வந்திருக்கும் போது அவளோட நேம்ல ஒரு என்ட்ரி பாஸ் இருக்கும்ல, அந்த டேட்டாவை நாங்கள் செக் பண்ணோம் அப்படின்னு சொல்ல இவரும் என்னெல்லாமோ சொல்லி சமாளிக்க ட்ரை பண்ணுவார். இவன் நிறைய தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கா, நிறையவே காசு செலவாயிருக்கு, இப்படி எப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கும்போது இவர் வந்து அவரோட பாடி நல்லா நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவர் வந்து ரொம்பவுமே நர்வஸ் ஆகி பேசுறத வந்து இவர் நோட்டீஸ் பண்றாரு. அவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ பாஸ் தர தயார். ஆனா அந்த பொண்ணுகிட்ட தனியா அவளோட வாழ்க்கை சம்பந்தமா ஒரு மூணு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு மட்டும் அவ சரியா ஆன்சர் பண்ணிட்டானா ஒரு பிரச்சனை இல்லாம நீங்க இந்த இடத்த விட்டு கடந்து போகலாம் அப்படின்னு சொல்ல அப்படி இந்த சீனுங்க கட் பண்ணி ரெண்டு அடுத்த சீனை தனியா ஒரு ரூம்ல கூப்பிட்டு வச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், நீ எங்க இருந்துமா வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இன்னும் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தார்ல அவர் உள்ள போந்து அதுக்கான ஆன்சர்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாரு. வந்து வாங்கிட்ட கொஸ்டின் கேட்கல, ஏமா நீ சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் கேட்கிற கொஸ்டின்லாம் ரின் வந்து டாட்டான்னு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறா. இவருக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். யாருக்கு ரின்னை கூட்டு வந்தார்ல அவருக்கு ரின் கிட்ட கொஸ்டின் கேட்கறல அவர்கிட்ட ஃபுல் டேட்டாவுமே இருக்கும், இவரோட பொண்டாட்டியோட தங்கச்சியோடது. ரின் கிட்ட கொஸ்டின் கேட்கும்போது மாத்தி மாத்தி கொஸ்டின் கேட்பாரு. டேட்டா மாத்தி சொல்றதா இருக்கட்டும், இல்லைன்னா ஆளோட பேரையே மாத்துறதா இருக்கட்டும், அவரோட வாழ்க்கையில நடந்த இன்சிடென்ட்டை வேற ஒரு டேட்ல வச்சு சொல்றது, இந்த மாதிரி கேட்கும்போது அதை திருத்தி கரெக்டா ஆன்சர் சொல்லும்போது இவர்கிட்ட வாயை பொளந்து பார்த்துட்டு இருப்பாரு. சிம்பிளா சொல்லணும்னா அந்த தங்கச்சி இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு ஹஸ்பண்ட் இருந்திருப்பாங்க, அவங்க வந்து ஒரு இன் நடத்திட்டு வந்திருப்பாங்க, உங்களுக்குன்னு ஒரு குழந்தையும் உண்டு. ஒரு டைம்ல அந்த இன்னில் வந்து திருடுறதுக்காக ஆட்கள் வந்திருப்பாங்க. நடந்த அந்த இன்சிடென்ட்டை இவரோட வாழ்க்கையில நடந்த இன்சிடென்ட்டோட சேர்த்து ஒரு எமோஷனல் கடந்து சொல்லும்போது நம்ப ஆரம்பிச்சிருவா. ஸோ இவருமே நம்ப ஆரம்பிச்சிருவாரு. உன்னோட கண்ணீரை நம்புறேன், ஸோ உனக்கான என்ட்ரி ஃபீஸ் கிடைச்சிருச்சுமா அப்படின்னு அவர் சொல்ல ரெண்டு பேரும் அவருக்கு thanks சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பும்போது என்ன நுப்பாட்டி அவர்கிட்ட கடைசியா ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. உனக்கு ரெண்டு குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னல, அவங்க ரெண்டு பேரும் இப்ப நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்க ரெண்டு பேரும் இப்ப நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் நான் உங்ககிட்ட கடைசியா ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைச்சேன், அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பதினாலு வயசுலேயே பிரெக்னென்ட் ஆயிருக்க அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா இவளும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லுவா. இப்போ பதினாலு வயசுலயே டெலிவரி நடந்திருக்குன்னா அது வந்து ஒரு நார்மல் டெலிவரியா இருந்திருக்காது. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பா ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கும், அது வந்து இருக்குது இல்ல, நாங்க அதை வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உண்மைதானா அப்படிங்கறத செக் பண்றதுக்காக டாக்டர்ஸ் வர சொல்லுவார். ஆனா ரின் அவங்களாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரின் வந்து அவரோட ட்ரெஸ் எல்லாம் கலத்தி அந்த தடயத்தை காமிக்க உன்னை நம்புறமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல உனக்கு எந்த ஒரு கொஸ்டினும் இல்லை, நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்க வெளியே வந்ததும் ரின் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கறத சொல்ல ஆரம்பிக்கிறா.
ஒய்ஃப் வந்து ரின் குளிச்சுட்டு இருக்கும்போது கத்தி எடுத்துட்டு உள்ள வந்திருப்பாங்கல்ல, அதுக்கான காரணமே இதான் போல. இடத்துல வச்சு ரின் கிட்ட அவங்களோட சிஸ்டர் பத்தின எல்லா டீட்டெயில்ஸுமே சொன்னது மட்டும் இல்லாம மாதிரி அவளோட வயிற்றுல கிழிச்சு விட்டதும் அவங்க தான். இடத்துல வச்சு நீ அந்த மாதிரி காமிக்கணும்னு அவசியம் இல்லையம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க செக் பண்ணியிருந்தா அது இப்போ பட்ட காயம் தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நான் அப்படிதான் பண்ண வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ரின்னா நீ பார்த்து போமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு திரும்ப போக ஆரம்பிக்கிறாரு. ரின்னுக்கு வந்து அவங்க லஞ்சும் செஞ்சு அனுப்பி வச்சிருப்பாங்க. ஸோ அதை எடுத்து ரின் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போகும்போது அதில் ஒரு லெட்டர் இருக்கும். அந்த லெட்டர் வந்து அவங்களோட ஒய்ஃப் தான் எழுதி வச்சிருப்பாங்க. அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருக்குன்னா, நீ தந்த இருபது காயின்ல நாங்கள் பாதி எடுத்து மீதி வீட்டில் வச்சிருக்கோம், மீதி பாதி காயின்ல நானும் என்னோட புருஷனும் பாதி பாதி ஷேர் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். இன்னும் உள்ள திறந்து பார்த்தா எல்லா காயினுமே அந்த லஞ்சுக்குள்ள தான் இருக்கும். அவங்க ஒன்று கூட எடுக்கல போல. இதை பார்த்தது எனக்கு வந்து அழுகையே வந்துடும். அதோட இந்த எபிசோட இந்த இடத்துல எண்ட் ஆகுது. எப்படி கைஸ் இருந்துச்சு இந்த எபிசோட்? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்படி பிடிச்சிருந்துன்னா ஒரே லைக் கமெண்ட் ட்ராப் பண்ணிட்டு போயிருங்க. சரி, பை.